ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு யோக ஞான தேடல், புருவ மத்தியில் நீல ஒளி, நெருப்பாற்றில் நீந்தி மயிர்பாலம் கடத்தல், விளக்கத் தெளிவு. சித்தர் பாடல்கள் மூலமாக எமக்கு ஏற்பட்ட புரிதல், அத்துடன் அது சார்ந்த ஆழ்ந்த தேடுதல் மற்றும் யோக வாழ்வியலில் எமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அனைத்தையும் இணைத்து வழங்குவதே இப்பதிவாக அமைகிறது. புருவ மத்தி என்பதனை முன்வைத்துத்தான் நமது யோக வாழ்வியலின் பயணமானதும் ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட புருவ மத்தி என்பதின் ரகசியங்கள், ஆற்றல்கள் மற்றும் அதன் இயக்கங்கள் பற்றிய தெளிவானதும் ஏற்பட்டால்தான் நமது பதிவின் நோக்கமானதும் பூர்த்தியாகும். புருவ மத்தி என்பது புருவமேரு, இமயமேரு, இமயம், இமய உச்சி, கைலாயம், சிவசக்தி உறையும் இடம், அகக்கண், நடுக்கண், நெற்றிக்கண், மகாரம் என்பதாக நம் சித்தர் பெருமக்கள் வெவ்வேறாக பயன்படுத்திய உவமைச் சொற்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதனை கண் என்பதாக குறிப்பிட்டு சொல்ல என்ன காரணம் என்பதனை முதலில் அறிந்து தெரிந்து கொள்வோம். நமது புலன்கள் ஐந்தானதில் ஒன்றுதான் புற கண்களான வலது இடது கண்களாகும். இந்த இரண்டு கண்களோடு தொடர்புடையதுதான் இரண்டு நாசிகளும். அதாவது வலது கண்ணுடன் வலது நாசியும் இடது கண்ணுடன் இடது நாசியும் இணைந்தது. அது எப்படி இரண்டும் தொடர்புடையது என்ற கேள்வியானதும் நமக்கு இங்கே எழதான் வேண்டும். வலது நாசியின் வழியே உள் செல்லும் சுவாச காற்றானது சூரியகலை சுவாசமாக வெப்பத்தன்மையுடனும், இடது நாசியின் வழியே உள் செல்லும் சுவாச காற்றானது சந்திரகலை சுவாசமாக குளிர்ச்சித்தன்மையுடனும் இயக்கம் பெறுகிறது. சூரியகலை சுவாசமானது இயக்கம் பெறும் நாடியானது பிங்கலை நாடியாகும். சந்திரகலை சுவாசமானது இயக்கம் பெறும் நாடியானது இடகலை நாடியாகும். இவை அனைத்தும் யோக மார்க்கத்தில் பயணிக்கும் ஒவ்வொருவரும் அறிந்த ஒன்றுதான். இதனை இங்கே நினைவுபடுத்துவதற்கான காரணமானதும் உண்டு. மேற்கூறிய பிங்கலை நாடியும் இடகலை நாடியும் முறையே வலது கண் இடது கண் கண்மணிகளை இணைப்பதால், இருவிழி பார்வையினை ஒன்றாக புருவ மத்தியில் கொண்டு இணைப்பதால் நாடிகள் இரண்டும் இணைந்து அதன் மூலமாக சுவாசங்களும் இணையும் நிலையில்தான் அமையப்பெற்றுள்ளது. இதுவே மனிதனுக்குண்டான சிறப்பு அம்சமாகவும் அமையப்பெற்றுள்ளது. இதனை வைத்து கொண்டுதான் மனிதனானவன் தன்னிடம் உள்ள அபரிமிதமான பேராற்றல்களை வெளிக்கொண்டு வரவும் முடியும். இதனை அறிந்து தனது வாழ்வியலை மாற்றிக்கொள்பவனே யோகி என்ற நிலையிலும், அறியாதவன் போகங்களை அனுபவிக்கும் போகியாகவும் நோய் நொடிகளுக்கு ஆட்படும் நிலையில் ரோகியாகவும் வாழ்வான். நமது புற கண்களுடன் புறத்தே இயங்கும் சுவாசமும் அதன் நாடியும் இணைவது போல அகத்தே உள்ள நடுக்கண்ணுடன் அகத்தே இயக்கம் பெறும் சுவாசமாகிய அக்னிகலை சுவாசமும் நடுநாடியும் இணைய பெற்றுத்தான் நமது மனித பிறப்பின் தோற்றமானதும் அமைய பெற்றிருக்கிறது. இருப்பினும் இது அடைக்கப்பட்ட நிலையில் மறைக்கப்பட்ட நிலையில்தான் உள்ளது. மேற்கூறியபடி போகியாகவும் ரோகியாகவும் வாழும் மனிதர்களின் வாழ்வியலில் இந்த இயக்கமானது அறியப்படாமலும் இயக்கம் கொள்ளாத நிலையிலும் அமைந்து விடுகிறது. ஆனால் பற்றுக்களற்ற யோகியாக வாழும் வாழ்வியல் முறையில்தான் இந்த இயக்கமானது அறியப்பட்டு இயக்கம் பெறும் வகையிலும் மாற்றி அமைக்கப்படுகிறது. அதனால்தான் யோகா வாழ்வியலின் தொடக்கம் புருவ மத்தியை மையமாக கொண்டு ஆரம்பிக்கிறது என்று முன்பாகவே பதிவிட்டிருந்தோம். ஆக யோகா வாழ்வியலின் தொடக்கம் என்பது ஒவ்வொரு மனிதரிடமும் பிரத்யேகமாக அமையப்பெற்ற அகக்கண்ணை பற்றி கொண்டு அதன் மூலமாக நடுநாசியான சுழுமுனை நாடியினை திறந்து அதன் மூலம் அக்னிகலை சுவாசத்தை, அதாவது மகாரத்தை இயக்கம் பெற வைப்பதுதான். இதனை இயக்கம் பெற வைப்பதற்கான மார்க்கமானது இருவிழி இணைதல்தான். நமது இருவிழி பார்வையும் தனித்தனியே இயக்கம் பெறும் வரையிலும் அகக்கண் இயக்கமானது ஆரம்பமாகாது. ஆகையால் தான் இருவிழி பார்வையையும் ஒரு புள்ளியில் நிறுத்தி மறைக்கும் போது அகக்கண்ணானது இயக்கம் பெறத் தொடங்கும். ஆக புறக்கண் பார்வை மறையும் இடமும் அகக்கண் பார்வை திறக்கும் இடமும் ஒன்றுதான். அதுவே புருவ மத்தியாகும். இருவிழியும் இணைய, அதன் வழி இரு நாடிகளும் இணைய, அதனை பற்றி இரு சுவாசங்களும் இணைய, அதுவே ஒற்றை நாடியின் வழியே ஒற்றை சுவாசமானது இயக்கம் பெறுவதற்கான சூழலும் அமையப்பெறுகிறது. அதுவே சுழுமுனை நாடியும் அதன் வழி இயக்கம் பெறும் அக்னிகலை சுவாசமும் ஆகும். நமது இடக்கண்ணானது ஆ என்றும் வலக்கண்ணானது ஊ என்றும் அது இணையும் இடமான நெற்றி பொட்டே இம் என்றும் அதுவே நடுக்கண் என்றும் நம் சித்தர் பெருமக்களால் அருளியிருப்பது நாம் அறிந்த ஒன்றுதான். இதுவே சுவாசங்களாகவும் ஒப்பிட்டு காட்டுவது கண்களுக்கும் சுவாச நாடிகளுக்குமான தொடர்பை குறியிட்டு காட்டுவதற்காகத்தான். ஆதி முதலான பிரணவமானது ஆ உ இம் என்ற சேர்க்கையில் உண்டான ஓம் என்ற ஒலி உச்சரிப்பு தான். இது ஒலியும் ஒளியும் இணைந்த ஒலி ஓங்காரமானது. இதுவே அனைத்து படைப்பிற்கும் மூலமாக உயிர் துடிப்பு ஜீவனாகவும் அமைகிறது. இதுதான் மனித உயிர் தோற்றத்தில் சுவாச காற்றாகவும் ஆன்ம ஒளியாகவும் இணைந்து இயக்கம் பெறுகிறது. அப்படி மனித உடலில் இயக்கம் கொள்ளும் ஆதி மூலமானது ஒளி ஓங்காரமாக இருப்பதில்லை. அதாவது ஆ என்பது தனியாகவும் ஊ என்பது தனியாகவும் இம் என்பது இயக்கம் பெறாத நிலையிலும் அமைந்து விடுகிறது. இப்படி தனித்தனியாக இருக்கும் ஆ உ இம் என்ற இயக்கத்தை அகார உகார மகார சேர்க்கையாக்கினால்தான் அது ஒளி ஓங்காரமாகிறது.
இங்குதான் ஆ உ இம் என்பது எப்படி அகார உகார மகாரமாகிறது என்ற கேள்வியானதும் எழுந்தாக வேண்டும். ஆ என்பதும் உ என்பதும் இணைந்து மகாரமானால்தான், அதாவது அக்னியாக மாற்றம் பெற்றால்தான் இம் என்பதும் தோற்றம் பெறும். எப்பொழுது இம் என்னும் அக்னி தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் சாதாரண நிலையில் இருக்கும் ஆ உ என்பது அகார உகாரமாகிறது. அத்துடன் இந்த மகாரமானது வாசியுடன் இணைந்து வகாரமாகவும் சிகாரமாகவும் மாறினால்தான் யோகமானதும் சித்தியாகும். ஆக இந்த மகாரமானது இரண்டு இடங்களில் தோற்றம் பெற வேண்டும். புருவ மத்தி என்னும் நடுக்கண்ணில் தோன்றிய சிறிய தீப்பொறியான மகாரமானது மூலாதாரத்தில் இணைந்து மூலக்கனலாக மூண்டெழ வேண்டும். அப்படி மகாரம் இரண்டு நிலைகளில் வலுப்பெறும் போதே அது ஒளி ஓங்காரமாகும். ஆக மகாரம் என்னும் அக்னி தோற்றத்தின் மூலமே ஆ உ என்பது அகார உகாரமாகவும் வாசி என்பது வகார சிகாரமாகவும் மாற்றம் பெறுகிறது. மேற்படி கூறிய இந்த மகாரமானது எப்படி யோக சித்திக்கு வித்தாகிறது என்பதனை இரண்டு படிநிலைகளில் தனித்தனியே விளக்கம் காண்போம். முதல் படிநிலையாக நடுமூலமாகிய புருவமத்தில் ஏற்படும் மகாரத்தின் இயக்கத்தினை காண்போம். நமது இருவிழி பார்வையினை மேலேற்றி புருவமத்தியில் கொண்டு சேர்க்கும்போது இரு கண்களுடன் இணைந்த இரு நாடிகளும் இணையும். அதன் மூலமாக ஆ என்ற குளிர்ச்சி நிலை சுவாசமும் உ என்ற வெப்பநிலை சுவாசமும் ஒரே புள்ளியில் இணைந்து சங்கமிக்கும். இந்த சங்கமமே மகாரம் என்னும் வேதியியல் மாற்றத்தையும் தோற்றுவிக்கும். இதுவே அக்னிகலை சுவாசமாகும். இந்த நிலையில் காற்றானது அக்னியாகி பூர்ணத்துவம் பெறும். இது ஓம் என்னும் ஒளி இயக்கம் மட்டுமே, அதாவது காற்றின் இயக்கம் மட்டுமே. காற்றானது நமது சுவாச இயக்கத்தில் வெப்பம் குளிர்ச்சி என்ற இரண்டு தனித்தனி இயக்கத்தில் இருப்பதாலேயே அது நமது உடல் இயக்கத்தில் பித்தம் சிலேத்துமத்தையும் தோற்றுவிக்கிறது. சுவாசத்தில் மாறுபாடு தோன்றும் போதெல்லாம் இந்த பித்த சிலேத்துமத்திலையும் மாறுபாடுகள் தோன்றும். இதனால் உடல் இயக்கத்திலும் இந்த பித்த சிலேத்துமமே ஆதிக்கம் கொண்டு இயக்கம் பெறும். இந்த ஆதிக்கம்தான் உடல் உறுப்புகளின் இயக்கம் மாறுபாட்டினையும் உண்டாக்கி நோய் நொடிகளை தோற்றுவித்து பாதிப்பையும் உண்டாக்குகிறது. சுவாசம் ஒன்றாகி அக்னியாக மாறுவதால் பித்தம் சிலேத்துமம் சமன்பட்டு வாதம் மட்டுமே மேலோங்கும். இதுவே காற்றானது பூர்ணத்துவம் பெறும் நிலையாகும். இப்படி நடுமூலத்தில் தோன்றிய சிறு அக்னி பொறியானது அடிமூலத்தில் சென்றடைவதே இரண்டாவது படிநிலையாகும். அடிமூலம் என்பது மூலாதார சக்தி மையத்தை குறிப்பிடுவதாகும். புருவ மத்தியில் சுவாசம் ஒன்றாகி ஸ்தம்பித்தல் என்பதே கும்பகம் என்ற நிலையினை குறிப்பதாகும். இந்த கும்பகம் என்பது ரேசக கும்பகம், பூரக கும்பகம் என்ற இரண்டு நிலைகளை பெறுகிறது. ரேசக கும்பகம் என்பது வெற்றிடமானது ஸ்தம்பிக்கும் நிலையாகும். பூரக கும்பகம் என்பது காற்று உள்ளிருந்து ஸ்தம்பிக்கும் நிலையாகும். இந்த இரண்டு இயக்கமும் அநாதகம் என்ற நெஞ்சுக்குழி பகுதியிலிருந்து மணிப்பூரகம் என்ற அடிவயிற்று பகுதி வரையிலும் நடைபெறும் இயக்கமாகும். இதுவரையிலும்தான் பிராணனின் ஆதிக்கமானது இருக்கும். இதற்கு அடுத்த மூலாதாரத்தில் அபானனின் ஆதிக்கமானது தொடரும்.
இப்படி அடிவயிற்று வரையிலும் பிராணனால் தோற்றுவிக்கப்பட்ட பூரக கும்பகத்தினால் மூலாதாரத்தில் அழுத்தம் உண்டாகி மூலக்கனல் என்னும் மகாரமானதும் தோற்றம் பெறும். நடுமூலத்தில் பிராணன் எப்படி அக்னி ஆகிறதோ அதுபோல அடிமூலத்தில் அபானனும் அக்னியாகும். இந்த அக்னியால் அபானனுடன் இணைந்த விந்து ஆற்றலும் மகாரமாகி ஒளி ஆற்றலாக மாற்றமடையும். இப்படி அபானனின் அதி அழுத்தத்தோடு இணைந்த விந்து ஒளி ஆற்றலும் அடிவயிற்றில் உண்டான வெற்றிட கும்பகத்தின் மூலமாக மேலேற முயற்சிக்கும். அப்படி முயற்சிக்கும் பாதையே அடைபட்ட நிலையில் இருக்கும் சுழுமுனை நாடியாகும். இங்குதான் அபானனின் அதி அழுத்தமானதும் ஆதிக்கம் கொள்கிறது. அபானனின் அதி அழுத்தத்தின் மூலமாக அடைபட்ட சுழுமுனை நாடியானதும் திறக்க அதன் வழியே ஒளி ஆற்றலானதும் மேலேற ஆரம்பிக்கிறது. மூலாதாரத்தில் அக்னி தோன்றுதலும் நடுநாடியின் வழியே ஒளி மேலேறுதலும் நெருப்பாற்றில் நீந்தி மயிர்பாலம் கடத்தல் என்பதாக நம் சித்தர் பெருமக்கள் பாவிக்கின்றனர். தண்டுவடத்தின் உள்ளே உள்ள சுழுமுனை நாடியின் வழியே மகாரமான ஒளி ஆற்றலானது மேலேறுவதால் நா மா என்ற மண் தத்துவமும் நீர் தத்துவமும் மகாரமாக புற உடல் மலங்களானது நீங்கப் பெறுகின்றன. இதைத்தான் ஊன் உடல் உருகுதல் என்பதாக நம் சித்தர் பெருமக்கள் பாவிக்கின்றனர். எலும்பு, சதை, நாடி, நரம்புகள் என்பது மண் தத்துவமாகும். இரத்தம், நிணநீர் என்பது நீர் தத்துவமாகும். இதுவே பரு உடலுக்கானது. இது மகாரமாவதால் தான் ஒரு யோகியரின் உடலானது மெலிந்தும் காணப்படுகிறது. இதையடுத்து சி என்ற வெப்பமும் சிகாரமாகி அடுத்து உள்ள வா என்ற காற்றும் வகாரமாகும். இந்த நிலையானது விசுத்தியுடன் வரையறுக்கப்பட்ட பிண்ட தத்துவமாகும். விசுத்திலிருந்து மேலேறி மீண்டும் மகாரமானது புருவ மத்தி என்னும் நடுமூலத்தில் வந்தமர்ந்தால் அதுவே ஒரு யோகியரின் யோக சாதனையாகவும் அமையும். புருவ மத்தி என்னும் நடுமூலத்தில் ஏற்கனவே மகாரமான பிராணனானது இயக்க நிலையில் இருந்து கொண்டிருக்க, அதே இடத்தில் அடிமூலமான மூலாதாரத்திலிருந்து மேலேறி வந்த மகாரமான விந்து ஆற்றலும் அபானனும் வந்து சேர மீண்டும் ஒரு வேதியியல் மாற்றமானது நிகழும். பிராணன், அபானன், ஜீவாற்றல் மூன்றும் சேர்ந்த நிலையில்தான் நீல நிற ஒளியானதும் தோன்றும். இது தோன்றக்கூடிய இடமானது நடுக்கண் என்ற நெற்றிக்கண் என்பதால் அதை சாதகனானவன் தன் உள்ளுணர்வால் உள்ளும் புறமுமாக கண்டு ரசிக்கலாம். இந்த நீல நிற ஒளி தோன்றுதலே மோட்சத்திற்கான கதவு திறந்ததென்ற பொருளாகும். இதுவரையிலும் பிண்ட தத்துவத்திலேயே தோன்றி இயக்கம் பெற்றிருந்த மகாரமானது இதற்கு அடுத்த நிலையாக சிரசு என்னும் அண்ட தத்துவத்திலும் இயக்கம் பெற ஆரம்பிக்கும். நடுமூலத்தில் பித்த சிலேத்துமத்தை வதம் செய்த மகாரமானது அடிமூலமாகிய மூலாதாரத்தில் நா மா என்பதை வதம் செய்து இப்போது மேல் மூலம் என்னும் துரியத்தில் மும்மலங்களையும் வதம் செய்யும். இப்படி மலங்கள் முற்றிலுமாக விளங்கிய நிலையில்தான் பரிபூரண ஞானமானதும் வாய்க்கும்.